பிரான்சில் வசிக்கும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அதிர்ச்சியான தகவல் வெளியாகியுள்ளது. காஃப் எனப்படும் குடும்ப நல நிதி அமைப்பின் உதவித்தொகைகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் முதல் குறைக்கப்படவோ முற்றிலும் நிறுத்தப்படவோ வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் கடன் சுமையை குறைக்கும் நோக்கில் புதிய சிக்கன திட்டம் ஒன்றை பிரான்சின் நிதி அமைச்சு முன்வைத்துள்ளது. இதில் முக்கியமாக உதவித்தொகைகள் பெற தகுதி வரம்பாக உள்ள வருமான அளவை ஆண்டுதோறும் உயர்த்தும் நடைமுறையை முடக்க திட்டமிடப்பட்டுள்ளது. வழக்கமாக பணவீக்கம் மற்றும் சம்பள உயர்வை கருத்தில் கொண்டு அரசாங்கம் இந்த வருமான வரம்பை ஒவ்வொரு ஆண்டும் உயர்த்தி வருகிறது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இந்த வரம்பை அப்படியே வைத்திருப்பதற்கான திட்டம் உதவித்தொகை பெறும் தகுதி வாய்ப்புகளை குறைக்கும். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான காஃப் உதவிகள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வருமானத்தின் அடிப்படையில் கணக்கிடப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் பிரான்சில் சராசரியாக மூன்று சதவீதம் சம்பள உயர்வு பதிவாகியுள்ளது. இதன் விளைவாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டளவில் சிறிதளவு கூட சம்பள உயர்வு பெற்றவர்கள் புதிய திட்டத்தின் கீழ் தகுதி வரம்பை தாண்டியதாக கருதப்பட்டு உதவிகளை இழக்கும் நிலை ஏற்படலாம். இதனால் குடும்பங்கள் அனுபவித்து வந்த காஃப் உதவித்தொகைகள் குறைக்கப்படலாம் அல்லது முற்றிலுமாக நிறுத்தப்படலாம். பாதிக்கப்படக்கூடிய முக்கிய உதவித்தொகைகளாக வீட்டு வாடகை உதவி, மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவி, சிறுவர்களுக்கான நலத்திட்ட உதவி ஆகியவை அடங்கும். இந்த திட்டம் தற்போது பரிசீலனை நிலையிலேயே உள்ளதாகவும், இருந்தாலும் விலைவாசி உயர்வின் மத்தியில் அரசு திட்டங்களை நம்பியிருக்கும் பல குடும்பங்களுக்கு இது கடும் நெருக்கடியை ஏற்படுத்தும் என மக்கள் மத்தியில் அச்ச நிலை ஏற்பட்டுள்ளது.